Group டூவோட கொஷின் பேப்பரில் ரெண்டு மேக்ஸ் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா தப்பாக இருந்தது. தப்பாக இருந்தது அப்படின்னா ஸோ ஆன்சர் வந்து தப்பாக இருந்தது, இல்லை கொஷின் வந்து கேட்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது தப்பாக இருந்த மாதிரி இருக்குது. ஸோ அது என்ன கொஷின், எப் என்ன கேட்டிருக்கணும், ஸோ என்ன ஆன்சர் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? பி என்பவர் ஏ என்பவரை விட இருபது சதவீதம் அதிகமாக ஒரு வேலை செய்கிறாரு. சரியா? அப்படின்னா ஏ வந்து ஒரு வேலையை ஏழரை மணி நேரத்தில் வந்து செய்து முடிக்கிறார் எனில் பி மட்டும் அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு பேர் பற்றி கொடுத்துருக்காங்களா? ஏ மற்றும் பி. சரியா? ஏ வந்து ஏ என்பவரை விட பி அப்படிங்கிறது இருபது சதவீதம் அதிகம். இப்போ ஏ வந்து ஒரு நூறு சதவீத ஒர்க்கு அவர் வந்து அவருடைய திறன் எஃபிஷியன்சி பற்றி இங்கே பேசிகிட்டு இருக்கோம். எஃபிஷியன்சி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். பி வந்து ஏவை விட வந்து இருபது சதவீதம் அதிகமாக செய்யக்கூடியவர். ஸோ நூற்றி இருபது சதவீத திறமை உடையவர். இந்த மாதிரி கொஷின்ஸ் நிறைய நம்ம வந்து டைம் அண்ட் ஒர்க்கில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? சரி. ஸோ இதில் பாருங்கள், இப்போ இவ்வளோ செய்கிறாங்க. சரியா? இப்போ இந்த வேலையை ஏ வந்து ஒரு ஆளாக செய்கிறதுக்கு ஏழரை மணி நேரம் ஆகுது. சரியா? ஏ வந்து அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஏழரை மணி நேரம் எடுத்துக்கிறார். இப்போ பி மட்டும் தனியாக அந்த வேலையை செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? பி மட்டும் அந்த வேலையை செய்வதற்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. That is இது வந்து ரேஷியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃபிஷியன்சிக்கான ரேஷியோ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏ அண்ட் பிக்கு வந்து ஹண்ட்ரட் ஒன் டுவெண்ட்டி சிம்பிளாக கேன்சல் பண்ணோம்னா ஃபைவ் is to six அப்படின்னு வரும். இது எஃபிஷியன்சி. அவங்க செய்யக்கூடிய அந்த டேஸுக்கான எஃபிஷியன்சி அப்படின்னு பார்க்கும்போது A is to B. A வந்து நாட்கள் எவ்வளோ நாள் எடுத்துப்பாங்க? ஏ வந்து ஆறு நாட்கள் எடுத்துக்கோங்க. பி வந்து ஃபைவ் ரேஞ்சுக்கு எடுத்துக்குவாங்க, ஃபைவ் டேஸ் எடுத்துப்பாங்க. அதாவது six is to five days கிடையாது, அந்த சிக்ஸ் is to five ரேஷியோவில் அவங்களோட டேஸ் வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? இந்த சிக்ஸ் அப்படிங்கிறது தான் எவ்வளவு? ஏழரை நாட்கள். இப்போது ஆறு அப்படிங்கிறது ஏழரை அப்படின்னா அஞ்சு பார்ட் அப்படிங்கிறது என்ன கண்டுபிடிச்சா முடிஞ்சது ஆன்சர். சரியா? இது என்ன பண்ணா ஏழு ரெண்டு பதினாலு ஒன்று பதினஞ்சு, பதினஞ்சு பை ரெண்டு நாட்கள். ஓகேவா? இது எக்ஸ் எனக்கு தெரியாது. ஓகேவா? இப்போ எப்படி கண்டுபிடிக்கலாம்? தெரியாத வேல்யூ வச்சுக்கலாம். X into six is equal to five into fifteen by two. ஓகேவா? அதாவது கேன்சல் பண்ண முடியுமா? பார்க்கலாமா? சரி. ஸோ எக்ஸோட வேல்யூ is equal to இது எந்த பக்கம் போனால் என்ன ஆகும்? டிவிஷன் ஆகுமா? டிவிஷன் ஆகுமா? Five into fifteen divided by six into two. இங்கேயே கேன்சல் பண்ணலாம் மூணால். ஸோ அப்படி பண்ணிட்டு வந்தாலும் ஓகே, இல்லை இங்கேருந்து பண்ணுங்கள். ரெண்டு மூணு ஆறு, அஞ்சு மூணு பதினஞ்சு. ஓகேவா? ஐயஞ்சு எவ்வளவு? இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சு பை நாலு. இதை கன்வெர்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்?
ஆறு நான்கு இருபத்தி நான்கு, மீதி ஆறு நாள் இருபத்தி நாலு, மீதி ஒன்று, six one by four, six one by four. So days இல்லை, ஆக்சுவலாக இது மணி நேரமாக. ஸோ இது வந்து ஹவர்ஸ், அவங்க எடுத்துக்கூடிய டைம். ஓகேவா? அந்த ரேஷியோ, அதாவது டேஸ்க்கான ரேஷியோ, இது எஃபிஷியன்சிக்கான ரேஷியோ. அதை கன்வெர்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? நேரத்திற்கான ரேஷியோ அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அப்படி கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து ஆறே கால் மணி நேரம்னு வரணும். ஆனால் அப்படி ஒரு ஆப்ஷன் இங்கே இல்லை, எதுவுமே இல்லை. அப்போது அது க்ளோஸாக இருக்கிறது ஆறுன்னு போடுவீங்களா ஆறுன்னு போடுவீங்களா? ரெண்டுமே க்ளோஸ் தான். இப்போ இதுக்கு வந்து கிரேஸ் மார்க் கொடுக்கணும். சரிங்களா? விடை தெரியவில்லை மார்க் பண்ண முடியாது. நீங்கள் கொடுத்துருக்கூடிய ஆன்சர் வந்து தப்பு, இதுக்கு எக்ஸாக்டாக போட முடியும். ஸோ நீங்கள் வந்து கொடுத்துருக்கூடிய ஆப்ஷன் தப்பு. ஸோ வந்து ஆறே கால் மணி நேரம் தான் வரணும். புரியுதா? ஸோ இது வந்து ஒரு மிஸ்டேக்கான ஆப்ஷன் வச்சுருக்காங்க. கொஷின் கரெக்டு தான். கொஷின் வச்சுருக்கிறதுல நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு ஆன்சர் வந்து ப்ராப்பராக கொடுக்கல. ஸோ அந்த இடத்துல நம்ம தடுமாறுவோம், அங்கே ஆறே கால் இல்லையே ஆறரையா அப்படின்னு போட்டு வந்திருப்போம். ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் மார்க் கொடுக்குற மாதிரியான ஒரு கொஷினாக வந்திருக்கும். சரி பார்க்கலாம். ஸோ இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ ஆன்சர் கீழே என்ன ஆன்சர் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து ஆறே கால் மணி நேரம் அப்படிங்கிறத கரெக்டாக வரணும். ஸோ எப்படியும் ஏதாவது ஒரு ஆன்சரை மார்க் பண்ணி விட்டுருவாங்க. ஃபைனல் ஆன்சர் கீழே தான் மாற்றுறேன்னு சொல்லிட்டு மாற்றி கொடுப்பாங்க. இப்போ எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு ஆன்சர் கீ செட் பண்ணுவாங்க, அதை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் கொடுக்க போகிறாங்க. ஸோ TNPSC க்கு நம்ம அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணணும், வல்லுநர் குழு போயிட்டு அதை ஏதாச்சும் பண்ணணும். அடுத்து பாருங்கள். ஸோ இந்த கொஷின் பாருங்கள். கூட்டம் துவங்குவதற்கு இருபது நிமிடம் முன்னமே சுனில் என்பவர் எட்டு ஐம்பது மணிக்கு சென்றார். எட்டு ஐம்பது மணிக்கு போனாரா? ஏதாவது புரியுதா? கூட்டம் துவங்குவதற்கு இருபது நிமிடம் முன்னமே சுனில் என்பவர் எட்டு ஐம்பது மணிக்கு சென்றார். அங்கு கூட்டம் துவங்குவதற்கு முப்பது நிமிடம் முன்னரே வந்துவிட்டதாக உணர்ந்தார். சரி, எட்டு ஐம்பது மணிக்கு போனவர், கூட்டம் துவங்குவதற்கு இருபது நிமிடம் முன்னமே போனவர், அங்கு கூட்டம் துவங்குவதற்கு முப்பது நிமிடம் முன்னரே வந்துவிட்டதாக உணர்ந்தார். ஒரு மனிதர் கூட்டத்திற்கு நாற்பது நிமிடம் காலதாமதமாக வந்தாரெனில் கூட்டம் துவங்க குறித்த நேரம் என்ன? இந்த கேள்வியில் ஒரு கிளாரிட்டி இல்லை. இங்கிலீஷ்லேயாவது பார்க்கலாம். Reaching the place of meeting twenty minutes before eight fifty hours, Sunil found himself thirty minutes earlier than the man who came. அதாவது ஏற்கனவே வந்தார் இல்லையா? ஆ சுனில் வந்து found himself thirty minutes earlier than the, அங்கே கூட்டம் துவங்குவதற்கு முப்பது நிமிடம் முன்னரே வந்துவிட்டதாக உணர்ந்தார் இல்லை. எது? அந்த மனிதனை, இந்த மனிதன் ஒருத்தர் வந்தார் இல்லையா, அந்த மனிதனை விட அவனே நாற்பது நிமிஷம் லேட்டு, அவனை விட நான் முப்பது நிமிஷம் முன்னாடியே வந்துட்டேன், அப்படிதான் அவர் வந்து உணர்ந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். கரெக்டு தானே? ஆனால் இங்கே என்ன கொடுத்து வச்சிருக்காங்க?
இங்கே ஒரு மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க. இங்கிலீஷ்லேயாவது கிளியராக இருக்கா? ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரியான ஒரு கொஸ்டின் தான். எப்படி வந்து கேட்டிருக்கலாம்? ம் ஒரு கூட்டத்துக்கு எட்டு ஐம்பது எட்டு ஐம்பது மணிக்கு இருபது நிமிடமாக முன்னதாக சென்று விட்டார் அப்படின்னு வரணும். முன்னமே சுனில் என்பவர் சென்றார். கூட்டம் துவங்குவதற்கு இருபது நிமிடம் முன்னமே எட் என்பவர் சுனில் என்பவர் எட்டு ஐம்பது மணிக்கு முன்னரே சென்றார். சரியா? வேற ஒருத்தர், சரியா, அங்கே வேறு ஒருத்தர் வந்தாரா? வேறொரு மனிதர் கூட்டத்திற்கு நாற்பது நிமிடம் காலம் தாமதமாக வந்தார். அவரை விட என்ன பண்ணியிருக்கிறார் இவர்? முப்பது நிமிடம் முன்னரே வந்து விட்டதாக உணரணும். அப்படி என்ன போகணும்? Found himself thirty minutes earlier than the man who came forty minutes late. நாற்பது நிமிஷம் இங்கிலீஷ்லேயே ஃபைனல்னு சொல்லுவாங்க. சரியா? நாற்பது நிமிடம் தாமதமாக வந்தார் இல்லையா, அவரை விட முப்பது நிமிஷம் முன்னாடியே வந்துட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்போ இங்கே எந்த அந்த டைமிங் என்ன, மீட்டிங் துவங்க இருந்த நேரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். சரிங்களா? இவர் எவ்வளோ நேரம் போயிருப்பார்? எட்டு ஐம்பதுக்கு சென்றார். அதாவது துவங்குவதற்கு இருபது நிமிடம் முன்னமே, டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடி. அப்போது எயிட் தேர்ட்டி, அப்போது எட்டரை மணிக்கு வந்து வந்திருப்பாரா? இவர் சென்று சேர்ந்த நேரம் எவ்வளவு? அந்த மேன், அந்த மனிதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுனில், சுனில் வந்து எட்டரை மணிக்கு போயிருப்பார். ஓகேவா? இவர் போய் பார்க்கும்போது ஒருத்தர் வந்து நாற்பது நிமிஷம் லேட்டாக வந்ததாக சொல்கிறாங்க. சரியா? அப்போது இவரை பார்க்கும்போது நாற்பது நிமிஷம் லேட்டாக, அவர் ஃபார்ட்டி மினிட்ஸ் லேட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபார்ட்டி மினிட்ஸ் லேட்டாக வந்தவரை பார்க்கும்போது இவர் என்ன திங்க் பண்ணுறாரு? நான் வந்து முப்பது நிமிஷம் முன்னாடியே வந்துட்டேன், இவர் மீட்டிங் நடக்கிறது வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் லேட்டாக இருக்கணும், அப்போ இவர் அவரை விட நான் வந்து முன்னாடி வந்திருக்கேன். ஓகேவா? அவர் சென்று சேர்ந்த நேரம் எயிட் தேர்ட்டி, இவர் வந்த நேரம், இன்னொரு மனிதர் வந்த நேரம் நாற்பது நிமிடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாமதமாக வந்திருக்கிறார். அவரை விட நான் முப்பது நிமிடம் முன்னரே வந்து விட்டோம். சரியா? அப்போது அவரை விட எவ்வளோ லேட்டாக வந்திருக்கும்? பத்து நிமிஷம். இவரை விட நான் முப்பது நிமிஷம் முன்னாடியே வந்துட்டேன். ஆனால் அவர் மீட்டிங் லேட்டு நாற்பது நிமிஷம், அவரை விட முப்பது நிமிஷம் நான் முன்னாடியே வந்துட்டேன். அப்போ நான் வந்து டென் மினிட்ஸ் லேட்டாக இருக்கேன். டென் மினிட்ஸ் லேட்டாக இருக்குன்னா நான் வந்தது எட்டரை மணி. டென் மினிட்ஸ் லேட்டாக இருந்தால் எட்டு இருபதுக்கு அந்த மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்கணும். ஆன்சர் இருக்கு, ஆனால் கேள்வியை குழப்பி வச்சுருக்காங்க. இப்போ நான் வந்து ஆன்சரை குழப்பிட்டேன்னா உங்களுக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு கேள்வியை படித்தா அப்படி தான் குழம்பும். சரி பாருங்கள், இந்த கேள்விக்கு என்ன என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கேள்வியிலேருந்து ஒருத்தர் வந்து எட்டு ஐம்பதுக்கு ரீச் பண்ணியிருக்கிறார் ஒரு பிளேஸ்க்கு. எட்டு ஐம்பதுக்கு இருபது நிமிடம் முன்னமே, அப்போ இருபது நிமிஷம் முன்னாடி அப்படின்னா எட்டரைக்கு வந்திருக்கிறாரு. யாரு? அவர் தான் சுனில். இன்னொருத்தர் இந்த மீட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நேரத்துக்கு லேட், எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமிங் கிடையாது, மீட்டிங் நடக்கிறதுல ஒரு நாற்பது மினிட்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ் லேட் அவர் மீட்டிங்க்கு. சரியா? ஃபார்ட்டி மினிட்ஸ் லேட்டாக வந்திருக்கிறாரு. அவரை கம்பேர் பண்ணும்போது அங்கே கூட்டம் துவங்குவதற்கு முப்பது நிமிடம் முன்னரே வந்துவிட்டதாக உணர்ந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா?
அவரை விட முன்னதாக வந்தாருன்னு இருக்கணும். சரியா? Sunil found himself thirty minutes earlier than the man who came forty minutes late. இவர் நாற்பது நிமிஷம் லேட்டுனா அவரை விட நான் முப்பது மினிட்ஸ் தான் என்ன பண்ணிட்டேன், முன்னாடியே வந்துட்டேன். இவரை விட முப்பது நிமிஷம் நான் வந்து முன்னாடியே வந்துட்டேன். அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும், லேட்டாக இருக்கும். ஓகேவா? அதை இதுலேருந்து கழிங்க. எயிட் தேர்ட்டிலேருந்து ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சா எயிட் டுவெண்ட்டி. ஓகேவா? ஏன்னா எயிட் டுவெண்ட்டிக்கு மீட்டிங் நடந்தால் தான் எயிட் டுவெண்ட்டிக்கு மீட்டிங் நடந்தால் தான் அவர் நாற்பது நிமிஷம் லேட்டு. ஸோ அவர் வந்து ஒம்பது மணிக்கு வந்திருப்பார் அந்த மனிதன். சரியா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே முன்னாடி இவரை விட முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டார். அப்போ எயிட் தேர்ட்டிக்கு வந்திருப்பார். மீட்டிங் எட்டு இருபது. சரியா? கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து கொஞ்சம் குழப்பமான கேள்விகள், வார்த்தைகள் சரியாக பயன்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? இந்த கொஷினை வந்து இப்படி கேட்டிருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கேட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் மாற்றணும். இப்போ வழக்கம் போல் tnpsc பண்ணுறது தான். சரி பார்க்கலாம். இந்த ரெண்டு கொஷினும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஆப்ஷனில் ஒன்றும் கேள்வியில் ஒன்றும் சொதப்பி வச்சுருக்காங்க. ஸோ இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கொஷின்ஸ் வந்து தப்பாக இருக்குது, மிஸ்டேக்ஸ். ஓகே, ஸோ வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருக்கா என்னங்கிறத நம்ம பார்த்து நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் என்னங்கிறத கொடுக்கலாம். ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், ஸோ குரூப் ஃபோருக்கான நெக்ஸ்ட் இயர்க்கான பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றின வீடியோவில் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். ஸோ யாராவது ஜாயின் பண்ணணும், மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கீழே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு, சரிங்களா, eight six eight one eight five nine one eight one இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.